மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு எங்கன்னு கேட்குறாங்க. பொண்ணை கூட்டிட்டு வராமல் ரூம்குள்ளே என்ன கதை பேசிட்டு இருக்க? இல்லைங்க, நான் வீடு முழுக்க தேடிட்டேன், நம்ம பொண்ணை காணோம். என்னடி என்ன சொல்கிற? நல்லா தேடி பார்த்தியா? பக்கத்தில் தான் எங்கேயாவது போயிருப்பா. எதுக்கும்? இல்லைங்க, எனக்கு என்னமோ அவள் அந்த பையன் கூட. சேச்சே, என் பொண்ணு அப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டா. அப்போது உள்ளே நுழைந்த தம்பி குணா, என்னப்பா என்ன ஆச்சு? அம்மாவும் நீங்களும் ஏன் பதட்டமா இருக்கீங்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரமா பார்த்து உங்க அக்காவை காணோண்டா. அம்மா, எல்லா இடத்துலையும் நல்லா தேடி பார்த்தியா? எல்லா இடத்துலையும் தேடிட்டேன்ப்பா, அவளை காணோம். பாத்ரூமில் தேடினியா? வீடு முழுக்க ஒரு இடம் விடாமல் தேடி பார்த்துட்டேன். ஆனால் அந்நேரம் பார்த்து அறைக்குள் நுழைந்த மாப்பிள்ளையின் அக்கா, பொண்ணு எங்க? இல்லை, இப்போதான் கேட்டேன்.
நீங்கள் எல்லாரும் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் இருந்தேன். உங்கள் ஓடுகாலி பொண்ணை பார்க்க தான் என் தம்பியை நீங்கள் வர சொன்னீங்களா? உடனே மாப்பிள்ளையின் அப்பா, என்னம்மா என்ன பேசுகிற? அப்பா, இவங்க பொண்ணு யாரையோ கூட்டிகிட்டு ஓடி போயிட்டா, அதை மறைச்சி இவங்க நம்மளை பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்கிறாங்க. என்னம்மா? உடனே மாப்பிள்ளையின் அம்மா, என்னங்க இதுக்கு மேலே இந்த வீட்டில் பொண்ணு எடுத்தா நம்ம மான மரியாதை தான் போகும். முதல்ல இங்கேருந்து கிளம்பலாம் வாங்க. அம்மா கொஞ்சம் இருங்கம்மா, என் பொண்ணு அப்படியெல்லாம் பண்ணுற ஆள் இல்லைம்மா, பக்கத்தில் தான் எங்கேயாவது போயிருப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா. அடப்போயா, ஓடுகாலி பெண்ணை பெத்துட்டு பேச வந்துட்டாரு பேச்சு. அதன் பிறகு வீடே சாவு வீடு போல் இருந்தது. பிறகு சிறிது நேரத்திற்கு பின்பு தம்பி குணாவிற்கு ஒரு கடிதம் ஒன்று கிடைத்தது. அதில், அப்பா, நான் என்னோட காதலை உங்ககிட்ட எத்தனையோ முறை அன்பா எடுத்து சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கல. என்னோட மனசை புரிஞ்சுக்காம நீங்கள் எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணுற அளவுக்கு போயிட்டீங்க. எனக்கு வேற வழி தெரியல. நான் காதலிச்ச பையனோட என்னுடைய வாழ்க்கையை தொடங்கிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க. அந்த கடிதத்தை வாங்கி பார்த்தவுடன் தாய் மரகதம்
தலையில் அடித்து கொண்டபடி, ஐயோ என் குடும்பத்தை தலைகுனிய வச்சு இப்படி பண்ணிட்டாளேடா, அவ நல்லா இருக்க மாட்டாடா, அவ நல்லாவே இருக்க மாட்டா. என் குடும்பத்தை தலைகுனிய வச்சு அவன் கூட ஓடி போனவ தானடா அவ. அவன் நடு தெருவில் நிறுத்தினாதான்டா அவளுக்கு இந்த அப்பா அம்மாவோட அருமை தெரியும். அங்கே மணிகண்டன் கார்த்தி சாப்பிடுவதற்காக உணவுகளை ஹோட்டலில் இருந்து வாங்கி கொண்டு வந்தான். சாப்பிடுமா? எனக்கு ஒன்றும் வேண்டாம். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் சாப்பிடாம இப்படி பிடிவாதம் பிடிக்க போற? இல்லடா மணி. என்ன இல்லை? என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதா?
என்ன பண்ணாலும் எனக்கு மனசு கேட்கல. எங்கள் அப்பா என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தாரு. அந்த நம்பிக்கையை உடைச்சிட்டோமேங்கிற குற்ற உணர்ச்சி தான் என்னை ஒவ்வொரு நாளும் கொள்ளுது. இப்போ நான் மாசமாக இருக்கேன். ஒரு வேளை எங்கள் அப்பா அம்மா சம்மதத்தோடு நாம் கல்யாணம் பண்ணியிருந்தா எங்கள் அப்பா இப்போது ஊரையே கூட்டி எனக்கு சிறப்பாக வளகாப்பு செஞ்சுருப்பார். எனக்கு தான் அந்த கொடுப்பனை இல்லை. இங்கே பாரு, நடந்ததையே இன்னும் எத்தனை நாள் தான் பேசிட்டு இருக்க போகிற? உனக்காக இல்லைனாலும் உன் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்காக நீ சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போது கார்த்தி மணியின் மடியில் உறங்கியபடி, எனக்கு எங்கள் அப்பா அம்மா ஞாபகமாகவே இருக்குடா மணி. எனக்கும் மற்ற பொண்ணுங்களை மாதிரி வளகாப்பு பண்ணணுங்கிற ஆசையாக இருக்குது. கார்த்தியின் பேச்சு மணியை கவலையில் ஆழ்த்தியது. மொட்டை மாடியில் இங்கும் அங்குமாக நடந்து கொண்டிருந்த மணிக்கு, ஒருவேளை கார்த்தி நம்மளை திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்திருந்தா அவங்க அப்பா அம்மாவோட நிம்மதியாக இருந்திருப்பால. என்ன இருந்தாலும் நாங்கள் ஓடி வந்து கல்யாணம் பண்ணது தப்பு தான். 20 வருஷமாக ஒரு பொண்ணை பெற்று வளர்த்து அவங்க ஆசைப்படி கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு ஒரு அப்பா அம்மா நினைக்கிறது என்ன தப்பா? கார்த்தியோட ஆசையை நாம் நிறைவேற்றியே ஆகணும். அவங்க அப்பா அம்மா காலில் விழுந்தாவது அவளுக்கு வளகாப்பு நாம் செய்யணும். ஆர்த்தியின் தம்பி குணாவின் தொலைபேசி நம்பரை தெரிந்து கொண்ட மணி, குணா, நான் மணிகண்ட பேசுகிறேன். உடனே குணா, சொல்லுங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கள் அக்கா கார்த்தி எப்படி இருக்கா? உடனே தொலைபேசியில் கதறி அழுத மணி, என்னை மன்னிச்சிடுங்க. என்ன இருந்தாலும் நாங்கள் ஓடி வந்து திருமணம் செய்து கொண்டது தப்பு தான். இதனால் நீங்கள் எந்த அளவுக்கு துன்பப்பட்டு இருப்பீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. எங்களுக்கு வேறு வழி தெரியாமல் தான் நாங்கள் இது மாதிரி பண்ண வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகிட்டோம். இப்போது உங்கள் அக்கா ஆர்த்தி 7 மாதம். என்ன சொல்கிறீங்க? அக்காவுக்கு குழந்தை பிறக்க போதா? ஆமாம் குணா, அவளுக்கு வளகாப்பு செஞ்சு பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு இதை உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட எப்படி பேசுவது என்று தெரியலை. என் முகத்தை பார்க்க கூட விரும்பாத அவங்கக்கிட்ட நான் என்ன பேசி சமாதானப்படுத்த முடியும்? கவலைப்படாதீங்க மாமா. வர்ற தலை தீபாவளி அக்காவுக்கும் உங்களுக்கும் எங்கள் வீட்டில் தான். குணா, கவலையை விடுங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். பிறகு குணா கார்த்தியை நேரில் சந்திக்க அவளது வீட்டிற்கு சென்றான். அங்கே தனது தம்பியை பார்த்தவுடன் கார்த்தி, குணா என்று கதறி அழுதபடி அவனை கட்டி அணைத்தாள். வாடா என்று வீட்டிற்குள் அழைத்து சென்று தனது தம்பிக்கு பிடித்த அனைத்து வகையான உணவுகளையும் சமைத்து பரிமாறினாள். பின்பு குணா கார்த்தியிடம், நீ எப்படி இருக்க? வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் நீ என்னை முழுசா மறந்துட்டேலக்கா? என்கிட்ட பேசணும்னு சொல்லி கூட உனக்கு தோணலைல?
குணா, நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டது நம்ம வீட்டில் யாருக்கும் பிடிக்காதுன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்டா. எல்லாரும் வீட்டில் என் மேலே கோபமாக தானே இருப்பீங்க. உங்களை சமாதானப்படுத்த தெரியலடா. எப்படி இருக்கு குணா? ரொம்ப நல்லா இருக்கேன். அப்பா என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். என்னை பற்றி ஏதாவது வீட்டில் பேசுவாராடா? உன்னை தலை தீபாவளிக்கு வீட்டுக்கு வர சொல்லி என்னை அனுப்பினதே அப்பா தான். என்ன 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 சொல்கிற? நம்ம அப்பாவா? அப்பா தான்க்கா. என்னால் நம்பவே முடியலடா. அப்பா என்னை எவ்வளவு சீக்கிரம் ஏற்றுக்கொள்வார் என்று நான் நினைக்கல. நீ தான் நடந்ததை நினச்சிக்கிட்டு இருக்க. வீட்டில் எல்லாரும் நடந்ததை மறந்து ரொம்ப நாளாச்சு. நீ மறக்காம தலை தீபாவளிக்கு வா. மாமா, நீங்களும் தான் அக்காவை அழைச்சிட்டு மறக்காம வீட்டுக்கு வாங்க. ஆனால் என்கிட்ட ஃபோனில் ஏன் ஒரு வார்த்தை கூட பேசலை? நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானா குணா? நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான்க்கா. உன் மேலே யாருக்கும் இங்கே எந்த ஒரு கோபமும் இல்லை. என்னை நம்பி நீ தாராளமாக வீட்டுக்கு வரலாம். சரி, நான் கிளம்புறேன். குணா சென்ற பிறகு ஆர்த்தி மணியிடம், என்னால் எங்கள் அப்பா என்னை இவ்வளவு சீக்கிரம் மன்னிச்சு ஏற்றுப்பாருன்னு நான் நினைக்கல. மணி, தீபாவளிக்கு போகும்போது எங்கள் அப்பா அம்மாவுக்கு நம்ம கையினால் ட்ரெஸ் எடுத்துட்டு கொடுக்கலாம்டா. நீ சொல்லி நான் எதை மறுத்து பேசியிருக்கேன்? உனக்கு என்ன செய்யணுமோ அதை தாராளமாக பண்ணு. சரிடி, நான் அலுவலகத்துக்கு விடுமுறை சொல்லிடுறேன். நீயும் மறக்காம அலுவலகத்துக்கு விடுமுறை சொல்லிரு. மறுநாள் ஆர்த்தி மற்றும் மணி இருவரும் தனது இருசக்கர வாகனத்தில் அவளது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். போகும் வழி முழுவதும் ஆர்த்தி தனது தாய் வீட்டு பெருமையை சொல்லிக்கொண்டே வந்தாள். வீட்டிற்கு சென்றவுடன் அப்பா என்று ஆசையாக நுழைந்த அவளை பார்த்து, அப்பா மாணிக்கம், நில்லு, யார் நீ? அப்பா, உன் முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு தான் நான் இருந்தேன். ஆனால் இப்போ மரகதம் மரகதம். என்னங்க? முதல்ல ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வா. எதுக்கு? தலை முழுகணும். மரகதம் திரும்பி பார்த்தபோது அங்கே ஆர்த்தி நிறை மாத கர்ப்பிணியாக தனது கணவனுடன் வந்திருப்பதை பார்த்தாள். என்ன இங்கே பார்வை? உனக்கு நான் தான் முக்கியம்னா உள்ளே போய் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வா. இல்லை மற்றவங்க தான் முக்கியம்னா வீட்டை விட்டு வெளியே போ. அந்நேரம் பார்த்து வெளியே வந்த தம்பி குணா, அக்கா வாக்கா, ஏன் இங்கேயே நிற்கிற? மாமா வாங்க மாமா. டேய், இதெல்லாம் உன் ஏற்பாடு தானா? யாரை கேட்டு இவளை இந்த வீட்டுக்கு வர சொன்ன? குணா தந்தையை பார்த்து, இங்க பாருங்க, அவங்க தலை தீபாவளிக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. தீபாவளி முடிஞ்சதும் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க இங்க இருக்கிற வரைக்கும் யாரும் அவளை எதுவும் பேசக்கூடாது. டேய், அவர் உங்க அப்பாடா. அம்மா, நான் உனக்கும் சேர்த்து தான் பேசிட்டு இருக்கேன். கார்த்தியை உள்ளே வா என்று வீட்டிற்குள் அழைத்து சென்றான். அப்போது கார்த்தி குணாவிடம், இது எல்லாம் உன் ஏற்பாடா? ஏண்டா என்கிட்ட பொய் சொன்ன? இப்ப பாரு, எனக்கு இதெல்லாம் தேவைதானா? அதற்கு குணா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த வீட்டுக்கு வராம இப்படியே இருப்ப? நாளைக்கு உன் குழந்தைக்கு தாத்தா பாட்டின்னா யாருன்னு தெரிய வேண்டாமா? இல்லடா குணா, எதுக்கு என்னால் அப்பாவுக்கும் உனக்கும் இடையில பிரச்சனைன்னு தான்.
இங்கே பாருக்கா, அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத. அவரை நான் சமாளிச்சுக்கிறேன். எனக்குன்னு இருக்கிறது ஒரே அக்கா நீ தான். உன்னையும் அவரோட பிடிவாதத்திற்காக விட்டு கொடுக்க சொல்றியாக்கா? சிறிது நேரத்திற்கு பிறகு மரகதம் சமையல் அறைக்கு சென்று தனது சமையல் வேலைகளை தொடங்கினாள். அதனை பார்த்த தம்பி குணா தனது அக்காவை அழைத்து, அக்கா, அம்மா சமையல் அறையில் இப்போ சமைச்சிட்டு இருக்காங்க. நீ போய் நான் சமைக்கிறேன்னு சொல்லி நீ சமைக்க தொடங்கு. இல்லடா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. இங்கே பாரு, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி பயந்துக்கிட்டே இருக்க போற? இதுதான் உனக்கு நல்ல வாய்ப்பு, போக்கா. சமையல் அறைக்குள் சென்ற ஆர்த்தி தனது தாயை பார்த்து, அம்மா, நீ ஏன் சமையல் கட்டில் கடந்து கஷ்டப்படுற? நான் சமைக்கிறேன். உடனே மரகதம் தனது மகன் குணாவை அழைத்து, இங்கே பாருடா, இத்தனை வருஷமாக சமைக்க தெரிஞ்ச எனக்கு இப்போ புதுசாக எந்த ஒரு எடுபடியும் தேவையில்லை. எனக்கு நல்லாவே சமைக்க தெரியும்னு சொல்லு. அதற்கு தம்பி குணா, அம்மா, இன்னைக்கு ஒரு நாளாச்சும் நாங்கள் நல்ல சாப்பாடு சாப்பிட்றோமே, அவ சமைக்கட்டும், நீ வந்து ஓய்வெடுமா. உடனே மரகதம் குணாவை பார்த்து, ஓஹோ, புரிஞ்சு போச்சுடா, இது எல்லாம் உன்னோட ஏற்பாடு தானா? அம்மா, அவ இந்த வீட்டு பொண்ணு, இந்த வீட்டில் அவளுக்கு சமைக்கிறதுக்கு உரிமை இருக்கும்போது இந்த சமையலறையில் அவளுக்கு உரிமை கிடையாதா? நீ வாமா என்று தனது தாயை அங்கிருந்து அழைத்து சென்றார் தம்பி குணா. அதன் பின்பு கார்த்தி தனது சமையல் வேலைகளை தொடங்க ஆரம்பித்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகு தந்தை மாணிக்கம், மரகதம், எனக்கு ரொம்ப பசிக்குது, முதல்ல சாப்பாடு எடுத்து வை. தன் தந்தையின் குரல் கேட்டவுடன் சமையல் அறையில் இருந்த கார்த்தி ஓடிச் சென்று, அப்பா, இன்னும் ஒரு 10 நிமிடம் என்றவுடன் மாணிக்கம் பதில் ஒன்றும் சொல்லாமல் ஆர்த்தியை முறைத்தபடியே வெளியில் சென்று ஒரு ஹோட்டலில் தனக்கும் தனது மனைவிக்கும் வேண்டிய உணவினை ஆர்டர் செய்து வீட்டிற்கு வாங்கி வந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு சமையலறையில் இருந்து வெளியே வந்த ஆர்த்தி தனது தாய் மற்றும் தந்தை இருவரும் தான் சமைத்த உணவினை சாப்பிட விரும்பாமல் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவதை பார்த்தாள். அதனை பார்த்தவுடன் ஆர்த்தி மணியிடம் சென்று, எங்க அப்பா அம்மாவுக்கு என் மேலே இன்னமும் கோபம் குறையலன்னு நினைக்கிறேன் மணி. அதனால தான் நான் சமைச்ச சாப்பாட்டை கூட அவங்களுக்கு சாப்பிட இஷ்டமில்லை. உடனே மணி, இங்கே பாரு ஆர்த்தி, நம்ம பக்கமும் தப்பு இருக்கு. உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது நாம் ஓடி போய் கல்யாணம் பண்ணது தப்பு தான். அந்த கோபம் உங்கள் அப்பா அம்மாவுக்கு இருக்கும் தானே? நாம தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். எனக்கு புரியுதுடா மணி, ஆனால் என்னால் தான்.
இதெல்லாம் தாங்கிக்க முடியலடா, பேசாமல் நம்ம வீட்டுக்கே நாம் போயிடலாமே. அதற்கு குணா, இங்கே பாரு, உங்கள் அப்பா அம்மாவுக்காக இல்லாவிட்டாலும் கூட உன் தம்பி குணாவிற்காக நாம் இந்த தீபாவளியை இந்த வீட்டில் தான் கொண்டாடணும் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே தனது தாய் மற்றும் தந்தை ஹோட்டலில் உணவுகளை ஆர்டர் செய்து சாப்பிட்டு கொண்டிருப்பதை பார்த்த குணா தன் அக்காளின் மனது கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக உடனே, அக்கா சமைச்சிட்டியா? எனக்கு ரொம்ப பசிக்குது, உன் கையால் சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு, வந்து சாப்பாடு போடுக்கா. உடனே மணி ஆர்த்தியை பார்த்து, அவ ரொம்ப பசியோடு வந்திருக்கான் போல, முதல்ல அவனுக்கு சாப்பாடு எடுத்து வை என்றவுடன் குணாவிற்காக மணிகண்டன் வாங்கி வந்த அனைத்து விதமான இனிப்புகளையும் சாப்பாட்டுடன் ஒரு இலையில் எடுத்து வைத்தாள் ஆர்த்தி. அப்போது பக்கத்து வீட்டுக்காரி தனம், அக்கா அக்கா 2 வாழை இலை கொடுக்கா, எங்கள் அக்கா பசங்க கல்யாணம் முடிச்சு தலை தீபாவளிக்கு விருந்துக்கு வர்றாங்க, அவங்களுக்கு 2 வாழை இலை வேணும், உன் தோட்டத்தில் 2 வாழை இலை எடுத்துக்கிறேன்க்கா. உள்ளே எட்டி பார்த்த தனம், அடடே யாரு, நம்ம ஆர்த்தியா? எப்படி இருக்க? ஓ மாசமா இருக்கியாக்கும், இது எத்தனை மாதம், எப்போ உனக்கு வளகாப்பு? ஆர்த்தியோட தலை தீபாவளி நம்ம வீட்டில் தானா? தீபாவளி முடிஞ்ச கையோட வளகாப்பு செஞ்சிடலாம்னு மகளை கூட்டிகிட்டு வந்துட்டீங்களாக்கும். ஆர்த்தி, உங்கள் அப்பா அம்மா விருப்பம் இல்லாமல் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு உங்கள் அம்மா புலம்பாத நாளே கிடையாது. உடனே மாணிக்கம், ஏமா நீ இலை தானே கேட்டு வந்த, இலைய வாங்கிட்டேல, முதல்ல கிளம்புமா. அக்கா நீ சொல்கிறது சரிதான், நீ சொன்ன மாதிரியே உன் புருஷன் அடுப்பில் ஓட்ட கடுகு மாதிரியில் வெடிக்கிறாரு, உங்கள் வீட்டுக்கு அதை எனக்கு எதுக்கு, நான் வாரேன். அவள் அங்கிருந்து சென்ற பிறகு மாணிக்கம், எல்லாம் என் நேரம், கண்டவங்க கிட்ட எல்லாம் பேச்சு வாங்க வேண்டியிருக்கு, நான் பெத்தது சரியா இருந்தா எனக்கு ஏன் இந்த நிலைமை? சிறிது நேரத்திற்கு பிறகு மரகதம் தனது புடவையை எடுப்பதற்காக தனது அறைக்குள் நுழைந்தபோது அங்கே மணிகண்டன் ஆர்த்திக்கு உணவு பரிமாறி கொண்டிருந்தார். அப்போது ஆர்த்தி, போது மணி, என்னால் இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. இங்கே பாரு, நீ உனக்காக மட்டும் இல்லை, என் பிள்ளைக்காகவும் சேர்த்து சாப்பிடணும். இன்னும் ஒரு வாய், ஒரு வாய் சாப்பிடுமா என்று ஆர்த்திக்கு ஊட்டி விட்டு கொண்டிருந்தான். அப்போது ஆர்த்தி, மணி எனக்கு காலெல்லாம் ரொம்ப வலிக்குதுடா, என்னால் நடக்கவே முடியல. உனக்கு காலு தானே வலிக்குது, முதல்ல உன் காலை எடுத்து என் கால் மேலே வையி, நான் உனக்கு அழுத்தி விடுறேன். அதனை பார்த்த மரகதத்திற்கு ஆர்த்தியிடம் பேசிய நினைவுகள் ஞாபகத்திற்கு வந்தது. எனக்கு வரப்போகிற புருஷன் என்னை தங்க தட்டில் வச்சு தாங்க தான் போகிறான், நீயும் அதை பார்க்க தானே போகிற? பார்க்க தாண்டி போகிறேன். எங்கள் பேச்சை மீறி முன்ன பின்ன தெரியாத அவனை நம்பி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறியே, அவன் உன்னை கல்யாணம் பண்ணி நடு தெருவில் தாண்டி நிறுத்த போகிறான். அப்போது மரகதத்தின் சிந்தனையில், நம்மளே நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்திருந்தா கூட இப்படிப்பட்ட ஒரு தங்கமான மாப்பிள்ளை அவளுக்கு கிடைச்சிருக்காது. அவள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் என்று மனதிற்குள் நினைத்தபடியே மரகதம், ஆர்த்தி ஆர்த்தி, மணி எங்கள் அம்மா குரல் மாதிரி கேட்குது. உங்கள் அம்மா குரல் மாதிரி இல்லை, உங்கள் அம்மா குரல் தான் கேட்குது. சந்தோஷத்தில் துள்ளி குதித்து, கூப்பிட்டியாமா? வாயும் வயிறுமா இருக்க, தலையில் ஒரு பூ வச்சுக்க கூடாதா? அதான் உனக்கு பிடிக்குமேனு கடையில் போய் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்தேன். இந்தா திரும்புமா, நானே உனக்கு வச்சு விடுறேன் என்று அவளது தலையில் தான் வாங்கி வந்த மல்லிகை பூக்களை வைத்தாள். பிறகு குணா, அப்பா இந்தாங்க. என்னடா இது? அக்கா தீபாவளிக்கு நம்ம எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கா, இந்தாங்க என்று அதனை தனது தந்தையின் கைகளில் கொடுத்தான். அதனை வாங்கிய மாணிக்கம் அதை தூக்கி எறிந்தார். கோபத்தில் மாணிக்கம், அன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி என்னை தலகுனிய வச்சுட்டு இன்னைக்கு நல்லவ மாதிரி நடிக்கிறாளா? கல்யாணம் பண்ணி 10 வருஷமா எங்களுக்கு புள்ள இல்லாம கோயில் கோயிலா ஏறி இறங்கி தவம் இருந்து பெத்தவடா அவ. அவ மேல நான் உசுரையே வச்சிருந்தேன். என் புள்ள என் பேச்சை மீறி எதுவும் பண்ண மாட்டான்னு அவ மேல அவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தேன். அது அத்தனையும் ஒரு நிமிஷத்துல பொய்யாக்கிட்டாளே என்று ஆர்த்தி மற்றும் மணிகண்டனை முறைத்து பார்த்தார் மாணிக்கம். அப்போது குணா, அவ உங்ககிட்ட காதலை சொல்லியிருந்தா மட்டும் நீங்கள் அவங்க 2 பேரையும் சேர்த்து வச்சிருக்க போறீங்களாப்பா? எப்பவும் போல எனக்கு எல்லாம் தெரியும், நான் சொன்னால் சரியாதான் இருக்கும் என்று தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் என்று தானே பேசியிருப்பீங்க. அதுக்காக அப்பா அம்மா பேச்சை மீறி முன்ன பின்ன தெரியாதவனை கல்யாணம் செஞ்சுக்கிறதா? அன்னைக்கு அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்னை என்ன பேச்சு பேசினாங்க, நீ தானடா பார்த்துட்டு இருந்த. உடனே குணா, அந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையான்னு ஒரு வார்த்தை கூட அவகிட்ட கேட்காம நீங்களாம் முடிவு செஞ்சது தான் தப்பு. அப்படின்னா பெத்தவங்க நாங்கள், உங்கள் கல்யாண வாழ்க்கையில் முடிவெடுக்கிற உரிமை எங்களுக்கு கிடையாதா? உங்களுக்கு கிடையாதுன்னு இப்போ யாரு சொன்னா? ஆனால் உங்கள் முடிவு மட்டும்தான் சரின்னு நீங்கள் சொல்கிறது தான் தப்பு. அவளோட முடிவை தான் முன்கூட்டியே நம்மக்கிட்ட சொன்னாளே. அதை மீறியும் நம்ம ஜாதிக்கார பயலுக்கு தான் அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நீங்கள் பிடிவாதமாக இருந்தா அவள் அப்போ என்ன பண்ண முடியும்? அப்படின்னா அவள் பண்ணது தான் சரின்னு சொல்கிறியா? அப்பா, அவள் பண்ணது தப்பு தான். அதுக்காக நம்ம வீட்டு பொண்ணுப்பா, அவளை ஒரேடியாக தலைமுழுக எப்படிப்பா உங்களுக்கு மனசு வருது? 20 வருஷமாக அவளை மார்லையும் தோல்லையும் தூக்கி வளர்த்தவங்க நீங்கள். அவளை மன்னிக்கலைன்னா கூட பரவாயில்ல, அவள் வயிற்றுல வளர அந்த பிஞ்சு குழந்தைக்காகவாது அக்காவை நீங்கள் மன்னிக்க கூடாதா?
அவ பண்ண பாவத்துக்கு அந்த குழந்தைய ஏன்பா இந்த பூமியில் கஷ்டப்படணும்? தாத்தா பாட்டி இல்லாத ஒரு அனாதை மாதிரி வளரணுமா? இதற்கு மேலும் அக்காவை நீங்கள் வேணாம்னு உதறி தள்ளினீங்கன்னா, மாமா நீங்கள் உங்கள் ஊர்லேயே எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க, நான் அங்கேயே தங்கிக்கிறேன். இதுக்கு மேலே இவர்கிட்ட பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அங்கு நடப்பது அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த மரகதம், நில்லுமா, என்னையும் உன் கூடவே கூட்டிட்டு போயிரு, நாங்கள் அங்கே தனியாக ஒரு வீடெடுத்து தங்கிக்கிறோம். அதனை பார்த்தவுடன் அதிர்ச்சியில் மாணிக்கம், மரகதம் நீயுமா? ஆமாங்க, நானும் இனிமே இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். ஊர் உலகத்துக்காக நம்ம பிள்ளைய நாம் ஏங்க பலி கொடுக்கணும்? ஊர் உலகம் ஆயிரம் பேசும், நாம் வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும். யார் வீட்டில் தான் பிரச்சனை இல்லை? காதல் கல்யாணம் பண்ணால் அது என்ன பெரிய தப்பா? யாரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணதே கிடையாதா? உங்கள் அண்ணன் பொண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணலை? ஒரே ஜாதியில் காதலிச்சு கல்யாணம் பண்ணால் அது தப்பு இல்லை, வேறு ஜாதியில் காதலிச்சு கல்யாணம் பண்ணால் அது தப்பு. சொந்த பந்தம் எல்லாம் நம்மளை ஒதுக்கி வச்சிரும். சொந்தக்காரங்களுக்காக என் பிள்ளைய ஒதுக்கி வைக்க எனக்கு விருப்பம் இல்லைங்க. வாயும் வயிறுமா இருக்கிற ஒரு பிள்ளைய வான்னு ஒரு வார்த்தை கூப்பிடலை. இந்த வீட்டில் இவ்வளவு நடந்தோம், அந்த புள்ள ஒரு வார்த்தை எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், கிளம்பி வான்னு நம்ம பொண்ணை கடந்து பேசியிருப்பாரா? ஊர் உலகத்துக்காக வாழ்ந்தது போதுங்க. இனிமேலாவது நம்ம பெத்த பிள்ளைங்களுக்காக, அவங்க சந்தோஷத்துக்காக நாம் வாழ்ந்தா என்ன? தம்பி நீங்கள் வாங்க. இதுக்கு மேலேயும் இவர் மனசு மாறலேனா அவர் இங்கேயே இருக்கட்டும், நாம் போகலாம் என்றவுடன் மாணிக்கம், நில்லு, என் பொண்ணு மேலே என்னை அறியாமல் அளவு கடந்த பாசம் வச்சுட்டேன். என்னை கேட்காம என் விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலேங்கிற கோபந்தான் அவன் மேலே. உங்கள் எல்லாரையும் இந்த வீட்டில் இருந்து வெளியே அனுப்பிட்டு நான் மட்டும் இந்த வீட்டில் இருந்து என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் போகிறதா இருந்தால் உங்கள் கூட என்னையும் அழைச்சிட்டு போங்க என்றவுடன் ஆர்த்தி, அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா என்று தனது தந்தையின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாள். எழுந்திருமா, எழுந்திரி, அப்பா உன்னை முழுசாக மன்னிச்சிட்டேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் தலை தீபாவளி இந்த வீட்டில் தான். தீபாவளி முடிஞ்சதும் என் பொண்ணுக்கு என் விருப்பப்படி வளகாப்பு செய்யணும்னு நினைக்கிறேன். உடனே மணிகண்டன், என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் தான் இந்த குடும்பத்தில் இவ்வளவு பிரச்சனை.
அதற்கு மாணிக்கம், நடந்ததை மறந்துடுங்க, இனிமே நீங்கள் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை, வாங்க எல்லாரும் சேர்ந்து தீபாவளி கொண்டாடலாம் என்று அனைவரும் புத்தாடை உடுத்தி கொண்டு மத்தாப்புகளை கையில் ஏந்தியபடி தீபாவளி பண்டிகையை கொண்டாடினர். இன்றைக்கும் காதல் திருமணம் என்று சொன்னாலே பெற்றோருக்கு முதலில் நினைவுக்கு வருவது தனது உறவுக்காரர்கள் தன்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம்தான். ஏதோ ஒரு நாள் மட்டும் அழைக்கப் போகிற உறவுக்காரர்களுக்காக எதற்காக நம் வீட்டு பிள்ளைகளின் மகிழ்ச்சியை வாழ்நாள் முழுவதும் நாம் பறிக்க வேண்டும்? எந்த ஒரு செயலும் அன்றைக்கு ஒரு நாள் மட்டுமே பேச்சு பொருளாக இருக்குமே தவிர சூழ்நிலை காரணமாக தவறுகளும் திருத்தி எழுதப்படுவது உண்டு. அப்படி இருக்கையில் தன் பிள்ளைகளின் மகிழ்ச்சியை பிறருக்காக எதற்கு நாம் விட்டு கொடுக்க வேண்டும் என்ற இன்றைய கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக்கொள்கிறேன். எனது முந்தைய கதைகளில் அந்த கதை சம்பந்தமான உங்களது கருத்துக்களை, உங்களது அபிப்பிராயங்களை மறக்காமல் கமெண்டில் தெரிவியுங்க. சிறந்த கருத்துக்கள் பின் செய்யப்படும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதற்கு நேயர்கள் நீங்கள் அனைவரும் ரொம்ப நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. உங்களுடைய கமெண்ட்டை படிக்கும்போது எனக்கு உண்மையாகவே மனசுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னால் எல்லாருடைய கமெண்ட்டையும் என்னுடைய வீடியோக்களில் பதிவிட முடியலை, அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னோடய வீடியோவை நான் 2-3 நாட்களுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி முடித்தாதான் என்னால் அதை அப்லோட் பண்ண முடியும். ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்னுடைய சேனலில் அடுத்தடுத்து வருகின்ற வீடியோக்களில் பதிவிடப்படும். என்னுடைய இது போன்ற கதைகளுக்கு மறக்காமல் Story Time 6 Tamil சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.